லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணையில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து ஆஜர்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது. ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்து விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னாள் கடற்றொழில் அமைச்சராக ராஜித சேனாரத்ன இருந்தபோது கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை சட்ட நடைமுறைகளை மீறி கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.62 பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக இழப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் சந்தேக நபராக ராஜித சேனாரத்ன பெயரிடப்பட்டுள்ளார். அவரை கைது செய்ய பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ராஜித சேனாரத்ன உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் மூலம் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பாக ஆணைக்குழுவிற்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் தெரிவித்ததாகவும், ஆனால் முன்னாள் அமைச்சர் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக அவரை கைது செய்ய பல தனித்தனி குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் பல்வேறு பொய்யான விடயங்களை முன்வைத்து அவர் தொடர்ந்து வாக்குமூலம் வழங்குவதை தவிர்த்து வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்தோடு ராஜித சேனாரத்ன தான் ஒரு மருத்துவ பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதில் எந்த சட்டப்பூர்வ செல்லுபடியாகும் தன்மையும் இல்லை என குறித்த ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையிலேயே ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்து விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.